அன்னை தமிழுக்கும் அவ்வுணர்வோடு கூடியிருக்கும் அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். அல்லல் பட்டு ஆற்றாத அழுத கண்ணீர் அன்றே செல்வத்தை தேய்க்கும் படை அப்படின்னு ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நம் வள்ளுவன் எழுதிட்டு போனா அப்படின்னா அன்னைக்கு மன்னராட்சியில அந்த மாதிரியான கவலைகள் இருந்திருக்கும். ஆனால் இன்னைக்கு மக்களாட்சியில இந்த இந்தியா சுதந்திரம் பெற்று எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு இன்னமும் இந்த மாதிரியான அவலநிலைகள் தொடருது. குறிப்பா இந்தியாவில தோன்றிய முதல் பிராந்திய கட்சியான திமுக, அதற்கு பிறகு உங்களுக்கு தெரியும் அதிமுக, திமுக அவர்கள் எல்லோரும் இந்த மண்ணை ஆண்டிருக்கிறாங்க. அப்போல இருந்து இப்போ வரைக்கும் பல பட்ஜெட் போட்டிருப்பாங்க, பல பட்ஜெட் போட்டிருப்பாங்க. அதை எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தா கட்டாயம் இந்த சானிட்டரி ஒர்க்குக்காக, குறிப்பாக இந்த தூய்மை பணிக்காகவும் அவங்க பட்ஜெட்டை ஒதுக்கியிருப்பாங்க. அந்த எல்லா பணத்தையும் சேர்த்து பார்த்தா எங்க போச்சு அப்படின்னு கேட்டா அவங்க வாயில போட்டு ஏப்பம் விட்ட கதையாகத்தான் இன்னைக்கு இருக்கு. அப்படி இன்னைக்கும் under ground water drainage system அத இன்று வரைக்கும் நிவர்த்தி பண்ண முடியாத ஒரு அரசாக இவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க எந்த அளவுக்கு ஊழல் பெருச்சாளிகளாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத நாம தான் உணர்ந்துக்கணும். இப்போ தூய்மை பணியாளர்கள் என்பது எல்லா துறையும் இல்லை அப்படின்னால அரசியல்வாதிகள் இல்லைன்னா கூட இந்த மக்கள் வாழ்ந்துட முடியும். ஆனா தூய்மை பணியாளர்கள் இல்லை அப்படின்னா நம்மளால எப்படி இருக்க முடியும்? தாமன் சீமான் அவர்கள் சொன்னது போல ரெண்டு நாள் நம்ம வீட்டு வாசல்ல குப்பை எடுக்காம இருந்தாங்க அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியும். எத்தனையோ பணிகளை சிறந்த பணி அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனால் அந்த மருத்துவ பணியை கூட ஒரு சிறந்த துறை, சிறந்த பணி அப்படின்னு சொல்றோம். ஒரு நோயாளியை குணப்படுத்தக்கூடிய மருத்துவரே சிறந்தவர் அப்படின்னா இந்த சமூகத்தையே நோயிலிருந்து பாதுகாக்கக்கூடிய இந்த தூய்மை பணியை நம்ம எவ்வளவு போற்றணும். ஆனா இன்னைக்கு வீதியில நின்னு போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. காரணம் யாரு? இந்த ஆட்சியாளர்கள். அவர்களுக்கு கவலை இருக்கா? இல்ல. மரியாதைக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பக்கத்துல இருக்கக்கூடிய நேரு ஸ்டேடியமுக்கு வராரு. எதுக்கு? கூலி படத்தோடைய பாடல் வெளியீட்டு விழாக்கு. ஆனா இந்த பக்கம் இருக்கிற நம்மளுடைய தூய்மை பணியாளர்கள் போராடுறது உங்களுக்கு தெரியலையா? தெரியும். ஆனாலும் வரமாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவர்கள் நமக்கானவர்கள் இல்ல அப்படிங்கிறதுக்கான எடுத்துக்காட்டு தான். அவர்களுக்கும் எங்களுக்கும் பெரிய வித்தியாசம் எல்லாம் இல்ல. வீதியில கிடக்கக்கூடிய கழிவை நீக்கக்கூடியது அவங்களோட வேலை அப்படின்னா இந்த சமூகத்தின் மக்கள் மனதுல இருக்கக்கூடிய கழிவை அகற்றக்கூடிய பணியைத்தான் நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு மண்ணுல செஞ்சுக்கிட்டு இருக்கு. நாம் தமிழர் கட்சி நீங்க எங்களோட நிப்பீங்க, எங்களுக்காக வாக்கு செலுத்துவீங்க அப்படிங்கிறதுக்காக எல்லாம் இந்த கூட்டம் போடல, இந்த ஆர்ப்பாட்டத்தை உங்களுக்காக நடத்தல. உள்ளபடியே நீங்கள் செலுத்தினாலும் செலுத்தாவிட்டாலும் தாழ கிடப்போரை தற்காத்து நிற்பதே அறம் என்று எங்களுக்கு போதித்த வைகுந்தர் போல எங்களுக்கு எத்தனையோ பேர் சொல்லியிருக்கிறாங்க. அத மாதிரி உங்களோட நிற்பது எங்களுடைய அறம், அதற்காக நிக்கிறோம். எல்லா மக்களுடைய விடுவுக்காகவும் விடுதலைக்காகவும் நாம் தமிழர் கட்சி கட்டாயம் நிற்கும் என்பதற்கு தான் நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு களத்துல நின்னுட்டு இருக்கிறோம். ஓ, இந்த தூய்மை பணியாளர்களை எதற்காக தனியார் மயமாக்கணும்? எதற்காக தனியார் மயமாக்கணும்? ரெண்டாயிரம் பேருக்கே வேலை நிரந்தரம் செய்து கொடுக்க முடியாத இந்த அரசு ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுப்போம் அப்படின்னு சொன்னதை நம்புனீங்களா?
நம்புறீங்களா? எத்தனை பேர் இன்னைக்கு வேலை இல்லாம வீதியில நிக்கிறோம். அன்னைக்கு இங்க போய் பார்த்தோம் அப்படின்னா ரிப்பன் பில்டிங் வாசல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் அங்க இருக்கிறாங்க. அதுல பெரும்பாலானோர் பெண்கள். அதுவும் அவங்க சொல்லும் போது குமுறும் போது என்ன சொல்றாங்க, எனக்கு நான் விதவை பெண், எனக்கு கணவர் இல்ல, கணவர் என்னை விட்டு விட்டுட்டு போயிட்டாங்க, நான் தான் என் பிள்ளைய படிக்க வைக்கணும், நான் தான் என்னுடைய குடும்பத்தை பாதுகாக்கணும். ஆனா இருபத்தி மூணாயிரம் ரூபாய் வாங்கிட்டு இருந்த என்னுடைய சம்பளம் இன்னைக்கு ஆறாயிரம் ரூபாய் நாலாயிரம் ரூபாய் குறைஞ்சு கொடுக்குறாங்க அப்படின்னா என்னால எப்படி வாழ வாழ்க்கையை ஓட்ட முடியும் அப்படிங்கிற தார்மீகமான கேள்விக்கு பதில் யார்கிட்டயாவது இருக்கா? உங்களால இன்னைக்கு வாங்கக்கூடிய சம்பளத்தை வச்சு மனநிறைவாக வாழ முடியுதா? எப்படி கரண்ட் பில்லு கட்டுவேன், எப்படி நான் வீட்டு வாடகை கட்டுவேன், எப்படி நான் என்னுடைய பிள்ளைகளை படிக்க வைப்பேன் அப்படின்னு ஒவ்வொருத்தவருக்குமே அந்த பிரச்சனை இருக்கும். அந்த தூய்மை பணியாளர்கள் ஒரு இருபத்தி மூணாயிரத்தை வச்சு எப்படி ஒட்டுமொத்த குடும்பத்தையும் நடத்த முடியும்? இதை புரிந்து கொள்ளாதவர்களா இவர்கள்? அவங்க மாட மாளிகைகளிலும் கோபுரங்களையும் வாழ்றாங்கன்னா அதற்கு காரணம் என்ன? ரத்தத்தை வியர்வையாக சிந்தி நாங்க உழைச்சு நாங்க கொடுக்கிற வரி பணத்துல தானே. அந்த வரி பணத்தை எடுத்துட்டு எங்களுடைய வாழ்வாதாரத்தை கூட காக்க மாட்டீங்க அப்படின்னா யாருக்காக இந்த அரசு அப்படிங்கிறதை மக்கள் ஆழ்ந்து சிந்தித்து சரியானவர்களை தேர்வு அட்லீஸ்ட் அரை செய்யுங்க. எல்லாத்துக்கும் சட்டம் இருக்கு, எல்லாத்துக்கும் ஏதாவது ஒரு குற்றம் இந்த சமூகத்துல நடந்தது அப்படின்னா அதை தீர்வு காண்பதற்கு நீதித்துறை இருக்கு. ஆனால் இந்த ஆட்சியாளர்கள் ஐந்து ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர்தல் வாக்குறுதிகளை அள்ளி வீசிட்டு வந்து ஆட்சி அரியணையில அமர்ந்ததுக்கு பிறகு அவங்களோட சட்ட காலரை பிடிச்சு நீங்க கேட்க முடியாது. ஏன் இந்த வாக்குறுதியை கொடுத்தியே, ஏன் செய்யல அப்படின்னு அவர்களுக்கு நீங்க எந்த வழக்கையும் போட முடியாது. ஆனால் உங்களுக்கு உள்ளபடியே வெளிப்படையாக தெரிகிறது, இவர்கள் எல்லாமே பொய் பொய்யான செய்திகள் தான் சொல்றாங்க. சொன்னதையும் செய்யல, சொல்லாததையும் செய்யல. பணியை நிரந்தரம் செய்வோம், வாரத்துக்கு ஒரு முறை விடுமுறை கொடுப்போம் அப்படின்னா முதல்ல பணி இருந்தா தானே, வேலை எனக்கு இருந்தா தானே நீ எனக்கு விடுமுறை கொடுப்ப. இருநூத்தி எண்பத்தி அஞ்சுல வாக்குறுதியில நீங்க சொல்லிருக்கீங்க, நாங்கள் உங்களுக்கு ப்ராமிஸ் செஞ்சு கொடுத்தது போலவே, சத்தியம் பண்ணி கொடுத்தது போலவே வேலை வாய்ப்பை உறுதிப்படுத்துவோம், உங்களுடைய சேலரி உங்களுடைய வருமானத்தை பெருக்கி தருவோம்னு சொல்லிருக்கீங்க. ஆனா நாங்க கொடுக்கலன்னு மிரட்டுறீங்க. இங்க உண்மையாகவே ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி தான் நடக்குதா, இல்ல அமைச்சர் சேகர் பாபு பாபு அவர்களுடைய ஆட்சி நடக்குதா நமக்கு தெரியல. அவர் சொல்றது மட்டும்தான் ஒட்டுமொத்த வடச்சென்னையும் கேட்கணுங்கிற மாதிரியான ஒரு பிம்பம் இங்க நடக்குது. அப்படித்தான் நீங்க ஒரு நிழல் அரசாக சேகர் பாபு அவர்கள் நடந்து கொள்கிறார். இது வந்து ஒரு கொடுங்கோன்மையின் உச்சம். இன்னைக்கு மக்கள் கண்ணீரோடு அவதியோடு நிக்கிறாங்க அப்படின்னா அந்த கண்ணீரே நாளைக்கு இந்த ஆட்சியை வீழ்த்துவதற்கான ஒரு படைக்கருவியாக மாறும் என்பதை நீங்கள் உணர்ந்து கொண்டு நாம் தமிழர் கட்சியின் பக்கம் நில்லுங்கள். நாங்க உங்களோட தான் நிப்போம், நீங்க எங்களோட நில்லுங்கன்னு கேட்டு வாய்ப்புக்கு விடைபெறுகிறேன். வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.